சின்ன குட்டீஸ்களா, எல்லாரும் இங்க வாங்கோ. இன்னைக்கு நம்ம சின்னவன் குட்டி சிங்கத்தோட ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கதையை கேட்க போறோம். Parakum Singam தமிழ் கதை, Flying Lion Story. நம்ம சிங்கம் சின்னவன் பார்க்கறதுக்கு பளபளன்னு தங்க கலர்ல அடர்த்தியான முடியெல்லாம் வச்சுக்கிட்டு காட்டுக்கே ராஜாவா ஜம்முன்னு வலம் வந்தான். ஆனா அவனுக்கு வானத்துல ஜாலியா பறக்கிற கலர் கலர் பறவைகளை பார்த்தா ஒரே பொறாமையா இருக்கும். ஐயோ, நாம இவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தும் அந்த மேகத்தை தொட்டு பார்க்க முடியலையே, அந்த பறவைகளுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சூப்பர் பவர் இருக்கு அன்னு சின்னவன் மனசுக்குள்ள அடிக்கடி வருத்தப்படுவான். ஒரு நாள் மரத்த மேல அழகா பாடிக்கிட்டு இருந்த கீதா அன்னு ஒரு பச்சை கிளிய பார்த்து சின்னவன் ரொம்ப பாவமா பெருமூச்சு விட்டான். கீதா குட்டி, உன் ரெக்கைய எனக்கு கொஞ்ச நேரம் தரியா? நானும் வானத்துல ஒரே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வந்துடுறேன் ப்ளீஸ் அன்னு கெஞ்சினான். அதுக்கு நம்ம புத்திசாலி கீதா சிரிச்சுக்கிட்டே சொன்னா, சின்னவன் மாமா, பறக்கிறது வெறும் ரெக்கையால மட்டும் இல்லீங்கோ, அதுக்கு மனசுல ஒரு அமைதியும் பொறுமையும் கண்டிப்பா நம்பிக்கைன்னு ஒரு சூப்பர் பவரும் வேணும். அடுத்த நாள் சின்னவன் காட்டுல ரொம்ப வயசான எல்லா விஷயமும் தெரிஞ்ச மூதாட்டி பாம்ப பார்க்க போனான். பாட்டி பாம்பு, எனக்கு வானத்துல பறக்க ரொம்ப ஆசையா இருக்கு, நீங்க தான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு பரிதாபமா கேட்டான். அந்த நல்ல பாம்பு பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, சின்னவன் குட்டி, நீ உண்மையாவே பறக்க ஆசைப்பட்டா நீ மூணு முக்கியமான விஷயத்த செய்யணும். ஒன்று, ஒரு நாள் முழுக்க யாரையும் பயமுறுத்தக் கூடாது. ரெண்டு, ஒரு குட்டி விலங்குக்கு உன்னால முடிஞ்ச உதவிய செய்யணும். த்ரீ, நீ ராஜான்னு நினைக்காம எல்லாரோடையும் அன்பா ஃப்ரெண்ட்ஸா பழகணும். முதல் சவால்ல சின்னவன் யாரையும் உருமவும் இல்ல, துரத்தவும் இல்ல. அதுக்கு பதிலா குட்டி முயல் முத்து கூட நல்ல பிரண்டா பேச ஆரம்பிச்சான். முத்து குட்டி, என்ன பார்த்தா உனக்கு பயமா இல்லையா அன்னு கேட்டான் சின்னவன். முதல்ல கொஞ்சம் பயமாதான் இருந்துச்சு. ஆனா நீ இப்போ ஏன் என் கூட இவ்வளவு ஸ்வீட்டா பேசுறதுனால நாம ரெண்டு பேரும் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ் தான் முத்து சந்தோஷமா சொன்னான். மறுநாள் சின்னவன் ஒரு குட்டி ஆட்டுக்குட்டி மெல்லி தெரியாம கிணத்துல விழுந்து தவிச்சுக்கிட்டு இருந்தத பார்த்தான். உடனே யோசிக்காம டக்குன்னு கிணத்துக்குள்ள குதிச்சு மெல்லிய பத்திரமா காப்பாத்திட்டான்.
மூணாவது நாள் நம்ம சின்னவன் தன்னோட ராஜான்னு பெருமையெல்லாம் தூக்கி போட்டுட்டு குட்டி யானை குமுதா, துள்ளி குதிக்கிற மான்வனி, குறும்புக்கார குரங்கு சுட்டி, இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து விளையாண்டு ஒரே குஷி. அதிகாலையில அந்த ஞானி பாம்பு பாட்டி சின்னவனை தேடி வந்து, சின்னவன், நீ மூணு சவால்லையும் ஜெயிச்சிட்டடா. உன் மனசுல இப்போ ஒரு பெரிய நல்ல மாற்றம் வந்துடுச்சு ன்னு வாழ்த்துனாங்க. திடீர்னு வானத்திலிருந்து ஒரு கலர்ஃபுல் லைட் வந்து சின்னவன அப்படியே மேல தூக்குற மாதிரி இருந்துச்சு. உண்மையில சின்னவன் பறக்கல, ஆனா அவனோட மனசு சந்தோஷத்துல பறந்து பறந்து மேகத்தெல்லாம் தொட்டு பார்த்துச்சு. மத்த பறவைகளோட ஜாலியா ஊர் சுத்துச்சு. இதுதான் உண்மையான பறக்கிற ஃபீலிங் ஆச்சே அன்னு சின்னவன் ஒரே குஷியில துள்ளி குதிச்சான். அப்புறம் சின்னவன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து, நான் ஒரு சூப்பர் விஷயம் கத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையான சந்தோஷமும் சுதந்திரமும் வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. நம்மள உயர்த்துறது நம்மளோட பெரிய பதவியோ அதிகாரமோ இல்ல, பணிவும் மத்தவங்களுக்கு உதவி செய்யறதும் எல்லாரோடையும் அன்பா இருக்கிறதும் தான் சொன்னான். அன்னிக்கு காட்டுல இருந்த எல்லா குட்டி குட்டி விலங்குகளும் நம்ம நல்ல சின்னவனுக்கு கை தட்டி வாழ்த்து சொன்னாங்க. அதிலிருந்து நம்ம சின்னவன் எல்லாருக்கும் உதவி செய்யற ரொம்ப நல்ல ராஜாவா மாறிட்டான். குட்டீஸ், இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா அதுதான் உண்மையான சந்தோஷம். நீங்க யாருக்காவது உதவி செஞ்சதுண்டா? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.